அண்ணா கார்த்தினா நண்பர் நண்பர் நானும் இப்படி வாங்க சார். சார் செட் பண்ணி ஒரு போட்டோ மட்டும் விளக்கேற்ற
விளக்கு விளக்கத்து விளக்கத்து விளக்கத்து.
தினேஷ் அண்ணா கொஞ்சம் புரிஞ்சுக்கண்ணா. அண்ணா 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 கொஞ்சம் சைன்
ரெடி பண்ணி தந்து
சார் லைட்டா அப்படியே.
வருகை தந்திருக்கக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஏன்னா ஆவின் நிறுவனத்தை பொறுத்தவரையில் சாதாரண ஏழை எளிய விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கள் உற்பத்தி செய்கின்ற பாலுக்கு தரமான விலை கிடைக்க வேண்டும். அதுபோன்று அவற்றை பாலாகவும் பால் உபபொருட்களாகவும் மாற்றி நம்முடைய பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் தரமான பால் கிடைக்கின்ற பணியையும் ஆவின் செய்து வருகிறது. எனவே அந்த நிலையில் உங்களை போன்றவருடைய ஒத்துழைப்பு என்பது மிக தேவையான ஒன்றாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சியில் பால்வளத்துறை இன்றைக்கு ஒரு வளமாகும் பால் பால்வளத்துறை என்று சொல்லுகின்ற அளவிற்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. நான் பல்வேறு பத்திரிகையாளர் சந்திப்புகளில் இந்த துறை ஆற்றி வருகின்ற சாதனைகளை நான் கூறி வருகின்றேன். இன்றைக்கு இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் இங்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சமீபத்தில் வருகை இருந்தபோது ஒரு ரெண்டாயிரம் ரெண்டு மெட்ரிக் டன் அளவிற்கு நாள் ஒன்றிற்கு இந்த பன்னீர் உற்பத்தி செய்கின்ற ஒரு தொழிற்சாலையை திறந்து வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து அந்த உற்பத்தி வந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூர் மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளுக்கு இங்கிருந்து அந்த பன்னீர் அனுப்பப்பட்டு வருகிறது. அதே போன்று இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த பகுதியிலேயே பன்னீரை வைத்து உணவுப் பொருட்கள் தயாரித்து ஒரு அவுட்லெட் தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கை இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு ஒரு பன்னீர் அவுட்லெட் வந்து தொடங்கி இருக்கிறோம். இந்த இடத்தை பொறுத்தவரையில் எப்போதுமே பால், இவருடைய பாலுடைய உபபொருட்கள், இப்போது பன்னீர் போன்றவை தங்கு தடையின்றி எப்போதும் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
கொழுப்பு அதிகமாக இருக்கிற பாலுக்கு விலை
தம்பி, நான் இதை திரும்ப திரும்ப பேசினேன், ஆனால் திரும்ப திரும்ப பேச வேண்டிய விஷயந்தான் இது. ஆவினுக்கு வேண்டி இல்லைன்னாலும் ஒரு விழிப்புணர்வுக்காக நான் அமைச்சர் என்பதை விட்டுருவோம், ஒரு பொறுப்புள்ள குடிமகன் என்ற முறையில் நான் சொல்லுகிறேன். இந்த செறிவூட்டப்பட்டது, இந்த ரொம்ப அதிக கொழுப்பு சேர்த்தெல்லாம் வாங்க வேண்டிய தேவை நமக்கு இல்லை. ஏன்னா நமக்கு நமக்கு வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய பாலின் அளவு வந்து மூன்றரை டு நான்கு சதவீதம் வந்து ஃபேட்டும் ஒரு எட்டு சதவீதம் புரதமும் இருந்தால் சாதாரண நம்ம தமிழ்நாட்டுக்கூடிய மாடுகளில் கிடைக்கக்கூடிய பாலினுடைய தன்மை தான். இதை கருத்தில் கொண்டு தான் டிலைட் பால் வந்து நாங்கள் வந்து நான் சென்ற முறை பொறுப்பேற்ற நேரத்தில் நாங்கள் அறிமுகம் செய்தோம். உங்களுக்கு தெரிய பலர் விமர்சனம் பண்ணார்கள். ஆனால் இன்றைக்கு வந்து பெரிய அளவில் சேல் வந்து போயிட்டுருக்கு. அதில் அந்த பாலை நோக்கி மக்கள் போகிறது அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் எல்லாவற்றுக்கும் நல்லது என்று நான் கருதுகின்றேன். ஆ நல்லது, டிலைட் நோக்கி போகிறது நல்லது.
நல்லது அல்ல.
நீங்கள் வந்து அடிஷ்னலாக கூட்ட கூட்ட இந்த நெய் சேர்த்தது அல்லது கொழுப்பு சேர்த்து இல்லைன்னா புரதம் சேர்த்ததுக்கு வேண்டி போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதில் அந்த பால் வந்து மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் உள்ள பால் வந்து குறைந்தபட்சம் லிட்டருக்கு பதினைந்து ரூபாய் நீங்கள் கூடுதல் கொடுத்தா வேறு எந்த கம்பெனிலையும் வாங்க முடியும். இது அவ்வளவு தரமாக அவ்வளவு குறைந்த விலையில் நம்ம கொடுக்கும். இது ஆவினால் மட்டும்தான் கொடுக்க முடியும், வேறு யாராலையும் கொடுக்கவும் முடியாது.
கம்பேர்ட் டு பிரைவேட் பாலை விட கம்மி
ரொம்ப ப பதினஞ்சு ரூபாட்ட கம்மி லிட்டருக்கு
இல்லை
டிலைட் பால்.
ஒருவேளை ஒரு சில ஏஜென்ட்டுகளுக்கு வந்து இந்த பழுது உள்ள பாக்கெட்லாம் மாற்றி தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க, நெட்வொர்க் தடை இருக்குது அப்படின்றாங்க. அதை பற்றி.
சார், ஒரு நாள் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் பால் வந்து கையாளுகின்ற ஒரு நிறுவனம் இது. சின்ன சின்ன குறை எங்கேயா இருந்திருக்கு. ஆனால் எங்கள் நோட்டீஸ்க்கு வந்தால் நாங்கள் வந்து உடன் நடவடிக்கை எடுப்போம். ஏற்கனவே நான் வந்து சென்ற முறை அமைச்சர் பொறுப்பேற்ற உடனே வாட்ஸ்அப் குரூப்பு பலதும் தொடங்கி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ஃபார்ம் பண்ணி நீட்டாக அதை டீல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் வாரது ரொம்ப குறைஞ்சிருக்கு. அப்படி இருந்தால் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்து நாங்கள் உடனே அதை சரி செய்யலாம்.
சார், நீண்ட நாளாகவே அந்த முப்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் சொன்னீங்க இல்லையா, அது அப்படியே மெயின்டைன் ஆகுது. இன்னும் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு என்ன வழி பண்ணுவாங்க?
இல்லை தம்பி, நாங்கள் இப்போ வந்து நாற்பது லட்சம் டார்கெட் கொடுத்துருக்கோம். ஓரிரு மாதங்களில் நாற்பது லட்சத்தை அடைவோம்.
பிரைவேட் கம்பெனிஸ் நிறைய பால் விலையை உடனுக்குடன் ஏற்றிட்டே இருக்காங்க. அதுக்கு ஏதாவது நீங்க கமிட்டி அமைச்சு கண்ட்ரோல் பண்ணுவீங்களா?
தம்பி, அது அதான் வந்து நீங்கள் இப்போ ப்ரைஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் நம்மகிட்ட இல்லை. ஆனால் அது ஒரு சீசனில் அவங்க கூட்டி கொடுப்பாங்க, அடுத்த சீசனில் கீழே போயிடுவாங்க. அது லீன் சீசன் ஆஃப் சீசன் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ஆவினுக்கும் இதில் சீசன்லாம் கிடையாது. நீங்கள் வருஷம் பூராவும் நியாயமான விலையை விவசாய பெருங்குடி மக்களுக்கு கொடுக்கும். அதனால தான் விவசாய பெருங்குடி மக்கள்கிட்ட நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றோம். அது நாங்கள் ஆவினில் வரணும். ஏன்னா ஆண்டு முழுவதும் சீரான விலை என்பது ஆவின் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கு.
ஏன்னா, ஆவினாலேயே எல்லாரோட மக்களுடைய பால் தேவையை வந்து பூர்த்தி செய்ய முடியாது. அது பிரைவேட் கம்பெனி சப்போர்ட் பண்றாங்க.
அப்படி நீங்கள் ஏன் சொல்லுதியா? கண்டிப்பாக நம்ம பண்ண முடியும். இப்போ நீங்கள் வந்து ம்
பிரைவேட் கம்பெனியோட சப்போர்ட்டும் தேவைதான். பட் அதோட விலையை நிர்ணயம் பண்றது தமிழக அரசு கண்ட்ரோல்ல இருக்கணும் இல்லையா?
நீங்கள் அப்படி இப்போ எந்த கவர்மெண்ட்லேயும் கண்ட்ரோல் பண்ண மற்ற ஒன்றிய அரசே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது அவங்களுடைய ரைட்ஸு. அவங்க ஒரு ப்ராடக்ட்டை வைக்காங்க, அந்த ப்ராடக்ட்டை விலை ஃபிக்ஸ் பண்ணது அவங்களுடைய ரைட்ஸு.